அனைவருக்கும் வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாத்தாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை. அடியேன் கோவையிலிருந்து தனம். குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். குரு பயிற்சி பலன் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டுல சஞ்சரிக்கக்கூடிய இந்த குரு பகவான் நாலு ஆறு எட்டு ஆகிய ஸ்தானங்களை வந்து குரு பார்வை செய்யறதால சுப செலவுகள் ஏற்படும். குடும்பத்துல உற்றார் உறவினர்கள் மூலம் சில பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய. கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பொறுமையுடன் செல்வது மிகவும் நல்லது. குழந்தைகளுக்காக சுப செலவுகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல்ல வந்து சற்று சிந்திச்சு செயல்படுவது நல்லது. பிறர் நம்பி முன்ஜாமீன் போடுவதையும் மற்றவங்களுக்காக ஷூரிட்டி கையெழுத்து போடுறது எல்லாமே தவிர்த்து வர்றது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்தி நல்ல லாபமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெண்கள் உடல்நிலையில சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. உங்கள் குடும்ப விஷயங்களை கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட நீங்கள் வந்து ஷேர் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. யாரையும் யதார்த்தமாக நம்பி குடும்ப விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது சிறப்பு. பெண்களுக்கு வேலை சுமை காரணமாக உடல்ல அசதி, சோர்வு எல்லாமே ஏற்படக்கூடிய, அதனால் உடல் நிலையில கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். நகை ஆபரணங்கள் மற்றும் புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகம் அமைப்பு உண்டு. பெரிய மனிதர்களோட நட்பின் மூலம் நல்லது நடக்கும். அவர்களை பயன்படுத்தி நீங்கள் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு செல்ல அவர்கள் உங்களுக்கு மிகவும் உறுதுணையாக உதவியாகவும் இருப்பார்கள். பெண்கள் ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. போட்டி பொறாமையினால மன அமைதி குறையும் என்றாலும் அதையும் சமாளித்து நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க. மாணவ மாணவியர்கள் கல்வியில் எதிர்பார்த்த மதிப்பெண் தடையின்றி வாங்கறதுக்கு இந்த முடியும். தேவையற்ற நட்புகளையும் பொழுதுபோக்குகளையும் தவிர்த்துக்கிறது நல்லது. இவை அனைத்தும் பொதுவான பலன்கள். அவரவர்கள் திசா புத்தி பலனுக்கேற்ற போது பலன்கள் மாறுபடும். உங்களுக்கு இந்த உங்கள் ஜாதகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு மற்றும் ஜாதகம் பார்க்க நீங்கள் என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். தனம் ஜோதிட கலையரசி தனம், கோவை. என்னோடய phone number nine zero eight zero two seven three eight double seven. இன்னொரு number double nine seven six double seven double six three two. இறையருளும் குரு அருளும் அனை அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.